ஹாய் மக்களே, welcome to E C R O M R plots.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈஸியா பாலவாக்கம் பீச் சைடில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ரெசிடென்டல் plot பத்தி தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த plot பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடுற ப்ராப்பர்ட்டி வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். சரி வாங்க, இப்போ ப்ராப்பர்ட்டி பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்க்கு அவைலபிளாக இருக்கு. Two thousand seven hundred square ஃபீட்டில் சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்ரூவ் plot. அது மட்டும் இல்லைங்க, கிறிஸ்டல் கிளியர் டாக்குமெண்ட்டுமே இருக்கு. நீங்கள் லொக்கேஷன் வைஸ் பார்க்கும்போதே தெரியும், நம்ம property full and full residential லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த plot க்கு நியர்பைலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலவாக்கம் பீச், மாயாஜால், PVR cinemas, MGM டிஜிவல், முட்டுக்காடு boat house, Indian maritime university, Amity யூனிவர்சிட்டின்னு இந்த மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குங்க. இன்னும் எங்க வெயிட் பண்றீங்க? இவ்வளோ அம்யூனிட்டிஸ் நிறைஞ்சிருக்க இந்த plot பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க உடனே ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.